வணக்கம், என்னோட பேரு தாமரை செல்வி.
இன்னைக்கு நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிற கதை வீரத்திருமகன். வாங்க கதைக்குள்ள போகலாம். சித்ராவோட ரூம்ல இளவரசி அடைச்சு வைக்கிறாங்க. அப்ப சித்ரா அங்க வர்றாங்க. உள்ள வந்தவங்களை பார்த்ததும் மல்லிகாவுக்கு ஒரே ஆச்சரியம். ஏன்னா சித்ராவும் மல்லிகாவோட அப்பா அதான் மன்னர் மாதிரியே தலைமுடிய சுத்துறாங்க. இதை பார்த்ததும் மல்லிகாவுக்கு ஒரே ஆச்சரியமா இருக்கு. கடத்திட்டு வரப்பட்டாலும் சித்ராவை பார்த்ததும் மல்லிகாவுக்கு முதல் பார்வையிலே ரொம்ப பிடிச்சிருச்சு. அவங்கள பார்த்து சிரிக்கிறாங்க மல்லிகா. ஆனா சித்ராவுக்கு மல்லிகாவை சுத்தமா பிடிக்கல. மணிப்புரி மக்களோட ரத்தத்தை உறிஞ்சி வாழ்ற மன்னனின் மகளே வா அப்படின்னு சொல்லி வெறுப்போட சொல்றாங்க. அதுக்கு மல்லிகா, அழகா பேசுற, அழகாவும் இருக்கீங்க, எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு தன்னோட மனசுல பட்டதை வெளியே சொல்றாங்க. அதுக்கு சித்ரா, எனக்கு உன்னை பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்றா. ஏன் உங்களுக்கு என்ன பிடிக்கல அப்படின்னு கேக்குறாங்க மல்லிகா. மக்களை வதைக்கிற வம்சத்துல பிறந்திருக்க, அதனால எனக்கு உன்னை பிடிக்கல அப்படின்னு சொல்றா சித்ரா. இல்ல, நீ நினைக்கிறது தப்பு அப்படின்னு சொல்றா இளவரசி. சந்தோஷமா ராஜ வாழ்க்கை வாழ்ற உனக்கு எப்படி தெரியும் நாங்க படுற கஷ்டம், உன்னோட காவலர்களை கேட்டுப்பாரு அப்படின்னு சொல்றா சித்ரா. காவலர்கள்னு சொன்ன உடனேதான் இளவரசிக்கு ரவியோட ஞாபகம் வருது. ரவி எங்க, ரவி எங்க வச்சிருக்கீங்க, அவருக்கு என்ன ஆச்சு அப்படின்னு பதட்டத்தோட கேக்குறாங்க மல்லிகா. ரவின்னு பேரை கேட்டதும் ரவியா அப்படின்னு ஆச்சரியத்தோட கேக்குறாங்க சித்ரா. உடனே இளவரசி, ஆமா ரவீந்திரன் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டு பேரும் ரவியோட அழகை பத்தி மாறி மாறி வர்ணிக்கிறாங்க. அப்பதான் ரெண்டு பேருக்கும் ஒருத்தரை பத்தி பேசுறோம் அப்படிங்கிறது விளங்குது. உடனே சித்ரா கோவமா, எனக்கு உன்னை சுத்தமா பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டே போயிடுறாங்க. இது இப்படி போய்கிட்டு இருக்கும் போது இன்னொரு இடத்துல அரசன் அநியாயமா வரி வசூலிக்கலாமா அப்படின்னு ஒவ்வொருத்தரையா கேக்குறாங்க. அதுக்கு அரசாங்க வீரர்கள் கூடாது கூடாது அப்படின்னு சொல்றாங்க. சொன்னதும் அவங்கள விட்டுடுறாங்க. இது எல்லாத்தையும் குதிரையில உட்கார்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கார் விக்ரமசிங்கன். அப்ப ரவீந்திரனை அங்க இழுத்துட்டு வந்து எங்க தலைவரை வணங்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ரவி, என்னோட தலை ரெண்டு பேருக்கு மட்டும்தான் வணங்கும், அந்த ஆண்டவன் ஆண்டவனோட பிரதிநிதியான அரசன் அப்படின்னு சொன்னதும் பேசுனது யாருன்னு கேட்டுக்கிட்டு இருந்த விக்ரமனுக்கு வழங்கிடுச்சு. ரவீந்திரா நீயா அப்படின்னு சொல்லி சந்தோஷமா கேக்குறாரு விக்ரமசிங்கர். இவரை பார்த்ததும் ரவிக்கு பயங்கர ஷாக். முதல் சந்திப்புல தேவையில்லாத கேள்விகளை நான் கேட்காம இருந்தா அனாவசியம் இல்லாத பொய்களை நீங்க சொல்ல வேண்டி இருக்காதுன்னு சொன்னதுக்கு இப்பதான் எனக்கு காரணம் புரியுது அப்படின்னு கோவமா சொல்றார் ஹீரோ. உடனே விக்ரமன், உனக்கு இன்னமும் உலகம் புரியல அப்படின்னு சொல்றார். உடனே ஹீரோ, புரிஞ்சா அரசாங்க வீரனா இருக்க மாட்டேன், உங்களை மாதிரி புரட்சிக்காரனா இருப்பேன்னு சொல்றீங்களா, அப்படித்தானே அப்படின்னு கோவமா கேக்குறார். உடனே விக்ரமன், இதுக்காகத்தான் நம்ம ரெண்டு பேரும் திருப்பி மீட் பண்ணக்கூடாதுன்னு நான் அப்பவே சொன்னேன் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும் போதே அங்க சித்ரா அவசர அவசரமா ஓடி வர்றாங்க. ஓடி வந்து ரவிக்கு ஏதாவது ஆயிடுச்சா அப்படின்னு பாக்குறாங்க. இதை பார்த்ததும் விக்ரமனுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. உடனே விக்ரமன், சித்ரா பேசாம இரு அப்படின்னு அதட்டிட்டு வேண்டிய வசதியோட ரவிய காவல்ல வைங்க, அப்புறமா விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அவர் அனுப்பிட்டு சித்ராவை உள்ள போக சொல்றாரு. இவங்களும் கோவமா அழுதுகிட்டே உள்ள போயிடுறாங்க.
விக்ரமன் சித்ராவை லவ் பண்ற மேட்டர் அவரை தவிர வேற யாருக்குமே தெரியாது. மனசுக்குள்ளே இன்னமும் என்னோட மனசு உனக்கு புரியலையா, என்னோட ஏக்கம் புரியலையா அப்படின்னு சொல்லி வேதனைப்படுறாரு விக்ரமசிங்கர். அழுதுகிட்டே ரவியோட அம்மா அதான் அந்த ராணி கிட்ட போய் வந்து அழுகுறாங்க சித்ரா. அப்ப அங்க இருக்கிற இளவரசி ரவியை பாத்தியா, அவர் எப்படி இருக்காரு அப்படின்னு கவலையோட விசாரிக்கிறாங்க. உடனே ராணி யாருமா அந்த ரவி அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு சித்ரா எங்களை ஒரு தடவை காப்பாத்துனாரு நான் சொன்னேன் இல்லைங்களா, அவர்தான் அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. இளவரசி அவர் எல்லாத்துலயும் வல்லவர் அப்படின்னு சொல்றாங்க. ஓ அவனா, அவனை நானும் பார்த்தேன், கொள்கை உறுதியா இருந்தான், அவனை பெற்ற தாய் ரொம்ப பாக்கியசாலி அப்படின்னு சொல்றாங்க. உடனே அதுக்கு சித்ரா அவருக்கு அம்மா இல்ல அப்படின்னு சொன்னதும் ரொம்பவே வருத்தப்படுறாங்க அந்த ராணி. அந்த ரவியை பார்த்தா குற்றமற்றவன் போல இருக்கே அப்படின்னு அந்த ராணி சொல்ல, அதுக்கு ஹீரோயின் ஆமா அம்மா, அவர் களங்கம் இல்லாதவர், குழந்தை உள்ளம் பெற்றவர், மக்கள் மேல மதிப்பு உள்ளவர், அவரை பத்தி எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொன்னோடனே சித்ராவுக்கு பயங்கர கோவம் வருது. அவரை பத்தி பேசுறதுக்கு உனக்கு அருகதையே கிடையாது, உன்னாலதான் அவருக்கு இந்த நிலைமையே அப்படின்னு சொல்லி திட்டிட்டு அங்க இருந்து கோவத்தோட போயிடுறாங்க. ஆனாலும் இளவரசிக்கு சித்ரா மேல கோபமே வரல. அத அந்த அம்மா கிட்ட சொல்லி இவங்களை பார்க்கும் போது எனக்கு பாசம்தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க யாரு அப்படின்னு சொல்லி அந்த ராணி கிட்ட கேக்குறாங்க. அதுக்கு அந்த ராணி அது ஒரு பெரிய சோக வரலாறு அப்படின்னு சொல்லி அவங்க கதையை சொல்றாங்க. அந்த கதையை கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம பார்க்கலாம். அதே சமயத்துல விக்ரமன் வந்து ரவீந்திரனை பத்தி அவனோட ஆட்கள் கிட்ட சொல்லி இனிமே அவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் அப்படிங்கறத நீங்களே சொல்லுங்க அப்படின்னு கேக்குறாரு. உடனே அங்க இருந்த எல்லாரும் அவன் உங்களை ஆபத்துல இருந்து காப்பாத்தி இருக்கான், சோ அதனால அவனை விடுதலை செஞ்சு நம்ம நன்றியை காட்டணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா எக்காரணம் கொண்டு இளவரசியை மட்டும் நம்ம விடுதலை செய்யவே கூடாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கு விக்ரமனும் ஓகே சொல்லிடுறாரு. ரவிய வர சொல்றாங்க. உள்ள வந்த ரவிக்கு இன்னமும் கோவம் குறையவே இல்லை. என்னோட வீரம் என்னோட மன்னனுக்கு மட்டும்தான், உங்களை மாதிரி அக்கிரம கூட்டத்துக்கு கிடையாது அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டதும் அங்க இருக்கிற எல்லாரும் அவர் மேல பாயிற மாதிரி போறாங்க. உடனே அவங்க எல்லாத்தையும் விக்ரமன் தடுத்து, ரவி நீ எங்களோட பொறுமையை ரொம்ப சோதிக்கிற, நீ செஞ்ச ஹெல்ப்புக்காக உன்னை மன்னிச்சு விடுதலை செய்யற, போயிடு அப்படின்னு சொல்றாரு விக்ரமன். விடுதலையா? சரி, இளவரசி எங்க அப்படின்னு கேக்குறாரு ரவி. அதுக்கு இளவரசியை விடுதலை பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிடுறாரு விக்ரமன். எங்க இளவரசி இல்லாம நான் இந்த இடத்தை விட்டு நகரவே மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு ரவி. அப்படின்னா இவ்வளவு நேரம் உன்னை விருந்தாளியா நாங்க நினைச்சோம், இனிமே விரோதியா தான் நினைக்க வேண்டி இருக்கும் அப்படின்னு கோவமா சொல்றாரு விக்ரமன். எப்ப நீங்க தான் விக்ரமசிங்கன்னு தெரிஞ்சதோ அப்பவே நீங்க என்னோட விரோதி ஆயிட்டீங்க, நீங்க ஒரு கொள்ளைக்காரன் அப்படின்னு சொன்னதும் கோவத்துல கையை தூக்கி வீசுறாரு. அப்ப பக்கத்துல சாப்பாடு கொண்டு வந்து அவரோட சாப்பாடு தவறி விக்ரமன் மேல விழுந்துருது. அதை பார்த்ததும் கோவத்துல சாப்பாடு கொண்டவரை கை நீட்டி அடிச்சிடுறாரு விக்ரமன். சாப்பாடு அவர் மேல பட்டதுக்கு அவர் எவ்வளவு மன்னிப்பு கேட்கிறாரு, ஆனாலும் அவர் புடிச்சு தள்ளிடுறாரு விக்ரமன். இதை பார்த்ததும் ரவி, ஆஹா தெரியாம ஒருத்தர் தவறு செஞ்சுட்டாரு, அவர் அடிக்கிறதுக்கு பேரு ஜனநாயகமா? அவர் மன்னிப்பு கேட்டதுக்கு அப்புறமும் அவரை தள்ளி விடுறது ஜனநாயகமா? பேசாத அப்படின்னு சொல்றது ஜனநாயகமா? இதுதான் ஒரு ஜனநாயகமா? நீங்க தான் ஒரு மக்கள் தலைவனா அப்படின்னு அவர் திட்ட, ரவிக்கும் விக்ரமனுக்கும் இடையே பயங்கரமா வாக்குவாதம் நடக்க ஆரம்பிக்குது. உடனே உன்னோட விடுதலை உத்தரவை நான் ரத்து செய்யறேன், இவனை சிறைக்குள்ள அடைங்க அப்படின்னு ஆணை போடுறாரு விக்ரமன். ரவிய சிறையில அடைக்கிறதுக்கு பிடிச்சி இழுத்துட்டு போறாங்க. பட் போகும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க ஜனநாயகவாதி இல்ல, பயங்கரமான சர்வாதிகாரி அப்படின்னு சொல்லிட்டே போறாரு. இதை கேட்டது விக்ரமனுக்கு ரொம்ப வருத்தமாயிடுது. எல்லாரையும் வெளியே போக சொல்லிட்டு அவர் மட்டும் உள்ள உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. ரவி சொன்னது எல்லாம் உண்மை அப்படிங்கிறது அவருக்கு விளங்குது. சோ அடி வாங்கினவன்ட்ட போய் வந்து மன்னிப்பு கேட்கிறாரு, என்ன மன்னிச்சிரு, நான் தப்பு செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லி அழுகுறாரு. அந்த சமயத்துல சித்ரா அங்க வர்றாங்க. அப்போ தன்னை சுதாரிச்சுட்டு என்ன அப்படின்னு சித்ராவை கேட்கிறாரு விக்ரமன். ரவியை விடுதலை செய்யுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை தவிர நீ வேற எதையாவது கேளு அப்படின்னு சொல்றாரு விக்ரமன். விருந்து வச்ச கைக்கே விலங்கு போடக்கூடாது மாமா அப்படின்னு கோவமா சொல்றாங்க சித்ரா. நீ என்ன சொன்னாலும் ரவியை விடுதலை பண்ண முடியாது அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் உங்களோட முடிவா அப்படின்னு ஆவேசமா கேக்குறாங்க சித்ரா. பொதுக்கூட்டத்துல இதுதான் முடிவா எடுத்திருக்காங்க, அதை என்னால மீற முடியாது அப்படின்னு சொல்லிடுறாரு விக்ரமன். சரி நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. போகும்போது அவங்களுக்கு திடீர்னு ஒரு ஐடியா தோணுது. சித்ராவுக்கு என்ன ஐடியா வந்தது? ரவியும் இளவரசியும் அந்த இடத்த விட்டு தப்பிச்சு போவாங்களா? சித்ராவோட கதை என்ன? இது எல்லாத்தையும் அடுத்த வீடியோல பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்காக நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணுங்க.
என்னங்க கதை சுவாரஸ்யமா போய்கிட்டு இருக்கா? மிச்ச கதையை அடுத்து வரும் பதிவுகள்ல கேட்கலாம். நன்றி, வணக்கம்.